சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். குடியரசு தினம் அப்படிங்கிறது மக்களாட்சி தொடங்கிய நாள். இந்த மக்களாட்சிங்கிறத இன்னொரு கண்ணோட்டத்துல நாம பார்ப்போம். உங்களை நீங்களே ஆட்சி செய்வதுதான். இன்னைக்கு உண்மையான மக்களாட்சி எந்த ஒரு காலகட்டத்திலையும் நடக்கிறதான்னு பார்த்தா சத்தியமா இல்லை. அப்ப உங்களை எப்படி நீங்களே ஆண்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தா யோக பயிற்சிகளை முறையா செய்யும் போது உங்களை நீங்களே ஆண்டுக்கலாம். உங்களை நீங்க முழுமையா ஆண்டு கொள்ளும் போது அரசு உங்களை தேடி வர ஆரம்பிச்சு. அதனால இந்த உண்மையை புரிஞ்ச நீங்க உங்களை நீங்களே ஆளக்கூடிய நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியையும் முறையாக செய்து உங்களை திருத்திக்கங்க. அரசை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்களை நீங்க திருத்திட்டா அரசு உங்களை நாடி வரும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதைத்தான் வள்ளுவ பெருந்தகை வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையில் தெய்வத்துள் வைக்கப்படுவான் அப்படிங்கிறார். நீங்க இந்த உலகத்துல வாழ்வாங்கு வாழும் போது வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவீர்கள். இந்த வாழ்வாங்கு வாழ்றது அப்படிங்கறதான் உங்களை நீங்கள திருத்திக்கிறது. தனி ஒரு மனிதன் திருந்தினால் சமுதாயமே திருந்தும். அதனால நீங்க நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியையும் முறையா செஞ்சா உங்க வாழ்க்கையில செயல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். அந்த பயிற்சிகளை தான் நான் இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டு வரேன். அந்த வகையில இப்ப நாம எடுத்துட்டு இருக்கக்கூடிய தலைப்பு வந்து சரயோகம். இந்த சரயோகம் அப்படிங்கிறது என்னன்னா, நாம செய்யக்கூடிய வேலைகள்ல ஏற்படக்கூடிய தடைகளை வெல்லக்கூடிய சூட்சுமம். இந்த சரயோகம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, மூச்சுக்காற்றை முறைப்படுத்தும் விதம். இந்த மூச்சுக்காற்றுங்கிறது என்ன? உள்ள போறது உயிர் காற்று, ஆக்சிஜன். வெளியில வருது கரியமில வாயு, அசுத்த காற்று. உள்ள தூய காற்று போனதுக்கு அப்புறம் உடம்பு நன்னா இயங்கும். அப்ப ஏற்படக்கூடிய கழிவுகளை அசுத்த காற்றாக்கி வெளிமூச்சா வெளியில தள்ளும்.
இதுதான் இதனுடைய மற்றும் ஒரு சூட்சுமம். இது எல்லாம் ஏற்கனவே நான் ஆறு காணொலியில விரிவா சொல்லிட்டேன். இன்னைக்கு ஏழாவது காணொலியில காயத்ரி தேவியின் மூன்றாவது முகத்தின் தத்துவம் என்ன, அந்த மூன்றாவது முகம் தூண்டப்படும் போது செயல்படும் வேலைகள் எல்லாம் எந்த வகையில் நமக்கு வெற்றி தோல்வியை தரும், வெற்றியா இருந்தால் அதை எப்படி கொண்டாடுவது, தோல்வியாக இருந்தால் அதை எப்படி திருத்திக் கொள்வது அப்படிங்கறது தான் இன்னைக்கு காணொலியில பார்க்க போறோம். காயத்ரி தேவியோட மூன்றாவது முகம் அப்படிங்கிறது மணிப்பூரக ஆதாரம். இந்த மணிப்பூரக ஆதாரம் ஒவ்வொரு நாளும் அந்த மூச்சுக்காற்றுல எந்த நேரத்துல தூண்டப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை வியாழன் இந்த நாலு நாளும் சந்திரநாடிய தூண்டி மணிப்பூரக ஆதாரமும் தூண்டப்படும். எவ்வளவு நேரம்? இருபத்தி நான்கு நிமிடங்கள். மூக்குடைய எந்த பகுதி? இந்த மூக்கோட முனி பகுதி. இந்த மூக்குடைய முனி பகுதிய மூச்சுக்காற்று உரசியவாறு உள்ளே சென்று வெளியே வரும். அந்த நேரங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப நாம தெரிஞ்சுக்குவோம். அஞ்சு ஏழு மணியிலிருந்து அஞ்சு முப்பது மணி வரை, ஒன்பது ஏழு மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை, ஒன்று ஏழு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, இந்த மூன்று நேரங்கள்ல சந்திர நாடியை தூண்டி மணிப்பூரக ஆதாரம் செயல்படும் விதமாக இருபத்தி நான்கு நிமிடங்கள் மூச்சு காற்றானது மூக்கின் முனி பகுதியை உரசியவாறு உள்ளே சென்று வெளியே வரும். நீங்க உங்களுடைய நித்திய கடமைகளை இந்த குறிப்பிட்ட நேரத்துல தொடங்கும் போது என்ன ஆகும்னா, ஒன்னும் பதட்டமா இருப்பீங்க, இல்லாட்டி பயப்படுவீங்க. ஏன்னா வேலையை தாமதமா ஆரம்பிச்சதுனால. இப்ப இந்த பதட்டத்தையும் பயத்தையும் எப்படி போக்கிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய முயற்சியில சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். நீங்க கேட்கலாம், ஆல்ரெடி சந்திரநாடி தானே போகுது, ஆனா எந்த ஆதாரம் தூண்டப்பட்டிருக்கு இந்த நேரத்துல? மணிப்பூரக ஆதாரம். ஆனா உண்மையிலேயே ஒரு வேலையை செய்யும் போது எந்த ஆதாரம் தூண்டப்படணும்? மூலாதாரம். ஏன்னா மூலாதாரம் தூண்டப்பட்டாதான் செய்யற வேலையில கவனம் இருக்கும், விருப்பம் இருக்கும், பக்தி இருக்கும், ஸ்ரத்தை இருக்கும்.
அப்ப நீங்க அந்த அஞ்சு ஏழுல இருந்து அஞ்சு முப்பதுக்குள்ள, ஒன்பது ஏழுல இருந்து ஒன்பது முப்பதுக்குள்ள, ஒன்னு ஏழுல இருந்து ஒன்னு முப்பதுக்குள்ள இந்த நேரத்துல எப்பயாவது வேலையை ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பயப்பட வேண்டாம், வேலையை தொடங்காதீங்க. அந்த நேரத்துலதான் நீங்க வேலையை தொடங்குற மாதிரி கட்டாயம் ஏற்பட்டா தயவு செய்து அன்பான வேண்டுகோள், வேலையை தொடங்காதீங்க. ஏழு முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செஞ்சுட்டு அந்த வேலையை தொடங்குங்க. அந்த ஏழு முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யும் போது என்ன ஆகும்னா மூலாதாரம் தூண்டப்படும். இந்த மூக்கு தண்டை உரசின மாதிரி மூச்சு காற்று உள்ள போய் வெளியில வரும். அப்ப என்ன ஆகும்? அந்த பதட்டமும் போயிடும், பயமும் போயிடும், கவனம் இருக்கும். அந்த பயிற்சியை எப்படி செய்யலாம்? அந்த வேலையை தொடங்குறதுக்கு முன்னால வலது மூக்க வலதுகை கட்ட விரலால அடைச்சுண்டு இடது மூக்கு வழியா மெதுவா மூச்சை உள்ள இழுக்கணும். உள்ள இழுக்கும் போது மனசுல என்ன நினைக்கணும்? ஹம்னு நினைக்கணும். அடுத்து மெதுவா இடது மூக்கிலேயே மூச்சை வெளியில விடணும். வெளியில விடும் போது மனசுல என்ன நினைக்கணும்? சோன்னு நினைக்கணும். ஐயா இப்ப முத்திரை பிடிக்கணுமான்னா முத்திரை வந்து ரொம்ப முக்கியம் இல்ல, வேணும்னா பிடிச்சுக்கலாம். முத்திரைங்கிறது எப்பவுமே பிராணாயாமத்துல ஆதி முத்திரை பிடிச்சா ரொம்ப பலன் கிடைக்கும். அப்படி பிடிச்சு ஏழு முறை இப்படி ஏழு முறை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா மூலாதாரம் தூண்டப்படும். அப்ப அந்த பதட்டமும் பயமும் போயிடும். அடுத்து இந்த நாலு கிழமைகள்ல சூரிய நாடி செயல்படக்கூடிய நேரம் என்ன, அப்ப நமக்கு ஏற்படக்கூடிய தன்மைகள், அந்த செயல்பாடு, அந்த வேலையை செய்யும் போது ஏற்படக்கூடிய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏழு மணி ஏழு நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, பதினோரு மணி ஏழு நிமிடத்திலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மூன்று மணி ஏழு நிமிடத்திலிருந்து மூன்று மணி முப்பது நிமிடம் வரை. இந்த நேரத்துல திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை, வியாழன் இந்த நாலு நாளும் சூரிய நாடி தூண்டப்பட்டிருக்கும். அதோட மணிப்பூரக ஆதாரமும் தூண்டப்படும். எவ்வளவு நேரம்? இருபத்தி நான்கு நிமிடங்கள். இந்த மூக்கு முனிய உரசின மாதிரி மூச்சு காற்று உள்ள வந்து வெளியில போகும். இந்த நேரத்துல நீங்க ஒரு வேலையை தொடங்கிட்டீங்கன்னா அந்த வேலையை எப்படின்னா வேகமா செய்வீங்க. அதை சுறுசுறுப்புன்னு ஏத்துக்க முடியாது, வேகமா செய்வீங்க. தப்பு தப்பா செஞ்சாலும் பயப்படவே மாட்டீங்க.
அப்ப இந்த நிலை மாறணும் அப்படின்னா என்ன பண்ணும்? உங்களுடைய முயற்சியில மீண்டும் நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சியவோ அல்லது அந்த வேலையில கவனம் குறைவா இருக்கிறேங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுனா சந்திர நாடி சுத்தி பயிற்சியவோ ஏழு தடவை செய்யணும். அப்படி செய்யும் போது என்னாகும்? சந்திர நாடி செஞ்சா கவனத்தோட செய்வீங்க, சூரிய நாடி செஞ்சா சுறுப் சுறுப்பா செய்வீங்க, விருப்பம் பயம் பக்தி எல்லாம் இருக்கும். அதனால அது தவறு இல்லை. ஏன்னா கவனம், விருப்பம், பயம், பக்தி இதெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது. நீங்க சூரிய நாடியும் செய்யலாம், சந்திர நாடியும் செய்யலாம். கவனம் ரொம்ப குறைவா இருக்குங்கிற மாதிரி உங்க ஆள் மனசு சொன்னா சந்திர நாடி செய்யலாம். நீங்க கேட்கலாம், ஏயா நான் இந்த நேரத்துல தானே வேலை செய்யற மாதிரி இருக்குன்னு. ஏன்னா எல்லாருடைய வீடும் எங்கேயோ இருக்கு, நீங்க பணிபுரியக்கூடிய அலுவலகம்ங்கிறது எங்கேயோ இருக்கு. அப்ப அந்த நேரத்துல நீங்க போய் உட்காரும் போது அந்த வேலையை செய்யணும் தான் தோணுமே வழிய இந்த மூச்சு பயிற்சி செய்யணுமாங்கிறது புரியாது. ஆனா அந்த நேரத்துல நீங்க இந்த மூச்சு பயிற்சி செய்ய ஒரு நிமிடம் தான் ஒதுக்க போறீங்க. ஏழு மூச்சு செய்யறதுக்கு ஒரே ஒரு நிமிடம் தான் உங்களுக்கு ஆகும். ஒரு நிமிஷம்ங்கிறது உங்க வாழ்க்கையவே மாத்தி போட்டுரும். அதனாலதான் சொல்லுவாங்க, எப்பவுமே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால ஒரு நிமிஷம் தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் சும்மா இருந்தா முப்பது நிமிஷம் சும்மா இருன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் சும்மா இருன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால, இதை முடிவுங்கிறத விட ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு முன்னால் ஒரு நிமிடம் சும்மா இருக்கிறதுனா அந்த மூச்சு காற்றை கவனிக்கிறதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல கவனிக்கிறதுங்கிறதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் பலன் கிடைக்காது. நீங்க உங்க முயற்சியில அந்த ஒரு நிமிடம் பயிற்சியா செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்கும். நிச்சயம் செய்வீங்கன்னு நம்புறேன். அடுத்த ஒரு நாலு கிழமைகள் இருக்கு. செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை, வியாழன். இந்த நாள்ல எப்படின்னா, திங்கக்கிழமை எப்படி மூச்சு நடந்ததோ அந்தந்த நேரங்கள்ல அது அப்படியே மாறி நடக்கும். அதிகாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை, ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை, ஒரு மணி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை சூரிய நாடி தூண்டப்பட்டிருக்கும். எந்த கிழமைகள்ல? செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை, வியாழன். அந்த நேரத்துல ஒரு வேலையை தொடங்கினீங்கன்னா எப்படி இருக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எப்படி வேக வேகமா செய்வீங்க, தப்பு தப்பா செஞ்சாலும் பயப்பட மாட்டீங்க. இந்த நிலை மாறணும்னா கவனம் இல்லைன்னா சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். கவனமெல்லாம் இருக்கு, இந்த தப்பு தப்பா செய்யாம இருக்கணும் அப்படின்னா நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். ஏழு மணி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, பதினோரு மணி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, மூணு மணி ஏழு நிமிடம் முதல் மூணு மணி முப்பது நிமிடம் வரை இந்த நேரங்கள்ல மூச்சுக்காற்று அந்த செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை, வியாழன்ல சந்திர நாடியில மூச்சு காற்று போகும். அந்த நேரத்துல நீங்க ஒரு வேலையை தொடங்கினீங்கன்னா எப்படி இருக்கும்? நான் ஏற்கனவே அந்த சந்திர நாடிக்கு சொன்ன குணாதிசயங்கள் தான். பதட்டமா இருப்பீங்க, பயமா இருப்பீங்க. இத போக்குறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? உடனே இமீடியட்டா, ஏன்னா அங்க பயம் போகணும். அதனால இந்த இடத்துல நீங்க சூரிய நாடி செய்யக்கூடாது, சந்திர நாடி சுத்தி பயிற்சி தான் செய்யணும். ஏன் பயம் ஏற்பட்டது? வேலையை தாமதமா தொடங்கினீங்க. ஏன்னா நிறுவனத்துக்கு தாமதமா வந்தீங்க, அது காலத்தின் கட்டாயம். அந்த தாமதத்தை சரி பண்ண முடியலையேங்கிற பயம் ஏற்படும். அதனாலதான் நான் வந்து இந்த நேரத்துல சூரிய நாடிய பரிந்துரைக்கல, சந்திர நாடியவே நீங்க உங்க முயற்சியில செய்யணும். நிச்சயம் இதே போல் ஒவ்வொரு நாளும் நான் கூறக்கூடிய இந்த சரயோக பயிற்சியை காயத்ரி தேவியின் பரிபூர்ண அருளோடு முழுமையாக செய்து உங்களை நீங்களே ஆண்டு அரசை உங்களை நோக்கி ஈர்க்கும் நிலையில் பயிற்சிகளை செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாகவும் குழுவாகவும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மூன்று நாள் தங்கி பயிற்சி செய்பவர்களுக்கு ஒரு நாளைக்கு நான்கு முறை பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். உங்கள் மனமும் உடலும் ஒத்துழைக்கும் பட்சத்தில் ஐந்து முறை பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா நிபுணர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.